ஒரு லெட்டரை வந்து கூட்டும் போதும் ஒரு லெட்டரை வந்து எடுக்கும் போதும் எப்படி வந்து வாழ்க்கை மாறுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகலாம். நம்ம 7ஆம் தேதி பிறந்தாங்க, 7வது மாதம் பிறந்தாங்க, ஒரு 07 அப்படின்ற ஒரு நம்பர் இருக்கு அப்படின்னாலே அந்த இடத்துல வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஜாதகமே பிரிக்க தேவையில்லை, உங்களுக்கு வந்து திருமணம் தான் சார் கேள்வி அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம் சார், ஒன்று லவ் மேரேஜ் இல்லை இன்டர் காஸ்ட் மேரேஜ். பாசிட்டிவ் நம்பர் 8ல் பார்த்தீங்கன்னா 8 இருக்கும், 68 88 அவ்வளோதான். 98 தவறான நம்பர் தான், 78 தவறான. அப்போ இதெல்லாம் தவறான எண்கள் அப்படின்னு பேர். அந்த தவறான எண் வந்து எந்த இடத்துல ஒரு செட்டாக வருதோ அந்த இடம் அஃபெக்ட் ஆகுது. நான் ஜாதகத்தை பார்த்துமே சொல்லிடுவேன், உங்களுடைய மொபைல் நம்பர்ல வந்து கடைசி 2 டிஜிட் தப்பு சார் அப்படின்னு. அப்போ நம்பர் எப்போ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்பரை கேட்கும்போது கடைசி 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நம்பர் தான் இருக்கும். இந்த நம்பர் வந்த ஒரே மாதத்தில் நான் எர்டிகா கார் புக் பண்ணியிருக்கேன் சார், நல்ல விஷயம், என்ன கலர் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. அது ஒரு நல்ல விஷயம். அப்போ அந்த காருக்கு என்ன நல்ல நம்பராக வாங்கணும், அந்த நம்பரும் கொடுத்துருக்கேன். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திரும்பவும் பங்கே நிறைத்த நற்பன்னீர் தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Aalaya deepam சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு எண் கணிதம், நியூமராலஜி. இந்த எண் கணிதம் வந்து நிச்சயமாக, அதாவது ஒரு வண்டி நம்பர், ஒரு மொபைல் நம்பர், அதே போல் ஒரு பெயரை வந்து மாற்றி அமைக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் அப்படின்னும் போது அந்த இடத்துல ஏஆர் அப்படின்ற ஒரு விஷயத்துல எதை வந்து முன்னால் போடணும், எதை பின்னால் போடணும், இதே ஏன் ஆர்ஏன்னு போடல, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு லெட்டரை வந்து கூட்டும் போதும் ஒரு லெட்டரை வந்து எடுக்கும் போதும் எப்படி வந்து வாழ்க்கை மாறுது அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்க போகலாம் நம்ம. அதாவது ஒருத்தர் இப்போ நான் என்னுடைய ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு கிளைண்ட் வராரு, வந்து வண்டியை நிறுத்திட்டு உள்ளே வராரு, பைக்கை நிறுத்திட்டு உள்ளே வராரு. அவருடைய ஜாதகத்தை நான் வாங்கவே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரே ஒரு விஷயம் செக் பண்ணிக்கிறேங்க அப்படின்னு நான் கேட்குறேன் அவர்கிட்ட. அவருடைய வண்டி நம்பரில் ஒரே ஒரு நம்பர் இருக்குது, 7 அப்படின்ட்டு ஒரு நம்பர் இருக்குது. அவர்கிட்ட நான் கேட்குறேன், சார் நான் ஜாதகம் அப்புறம் பார்க்குறேங்க, ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு உங்ககிட்ட ஒரு கேள்வி, அது மட்டும் எஸ்ஆர் நோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். உங்களுக்கு இதில் யார் உங்கள் குடும்பத்தில் லவ் மேரேஜ் 2 கல்யாணம் அப்படின்னு கேட்குறேன். ஏதாவது ஒன்று கேட்டேன் நான், ஒன்று மேபி லவ் மேரேஜ் இருக்கலாம், இல்லை 2 கல்யாணம் இருக்கணும்னு நான் கேட்குறேன். அவர் வந்து சார் எனக்கே லவ் மேரேஜ் தான், எங்கள் அப்பாவுக்கு 2 கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் இந்த 7ஆம் நம்பர் ஒரு ஜாதகம் வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்கும்போது டேட் சொல்கிறாங்க, 7ஆம் தேதின்னு சொல்கிறாங்க, இல்லை 6ஆம் தேதி 7வது மாதம்ன்றாங்க. அப்போ 7ஆம் தேதி பிறந்தாங்க, 7வது மாதம் பிறந்தாங்க அப்படின்னாலே அந்த 7 அப்படின்ற ஒரு விஷயம் சம்மந்தப்பட்டாலே மொபைல், அதாவது வண்டி நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 7ன்னு வர்றது. மொபைல் நம்பரில் செட் செட்டாக பார்க்கணும், ரெண்டு ரெண்டு நம்பராக பார்க்கணும். வண்டி நம்பர்லேயே அதே தான், ரெண்டு ரெண்டு நம்பர். இப்போ வந்துட்டு ஒரு சிலர் பார்ப்பாங்க 007 007ன்னு எல்லாம் நம்பர் வாங்குவாங்க. அதே போல் ஒரு மொபைல் நம்பரில் வந்துட்டு ஒரு செட் ஆஃப் நம்பர், இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் 98 ஸ்டார்ட் ஆகுது, இல்லை 99 ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த 2 நம்பர் வந்துட்டு ஒரு 65 ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த 2 நம்பர் 07 இந்த மாதிரி வருதுன்னு போது அந்த செட் செட்டாக பார்க்கும்போது அந்த 7, எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 7 சொல்லிட்டு இருக்கேன். இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட 60 நம்பர் வந்து நெகட்டிவ் நம்பராகவும் 40 நம்பரை பாசிட்டிவ் நம்பராகவும் வச்சிருக்கோம். எக்ஸாம்பிளுக்காக ஒரு 7ன்ற விஷயத்த வச்சிருக்கேன். அப்போ 7ஆம் தேதி பிறந்தாங்க, 7வது மாதம் பிறந்தாங்க, ஒரு 07 அப்படின்ற ஒரு நம்பர் இருக்கு அப்படின்னாலே அந்த இடத்துல வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஜாதகமே பிரிக்க தேவையில்ல, உங்களுக்கு வந்து திருமணம் தான் சார் கேள்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் சார், ஒன்று லவ் மேரேஜ் இல்லை இன்டர்காஸ்ட் மேரேஜ், இல்லாட்டி திருமணம் லேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு சார், பார்க்குறதெல்லாம் தடையாயிட்டே இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. லவ் ஃபெயிலியர் வரும். ஸோ திருமண வாழ்க்கையில் வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சிருக்கும் சார், டெய்லி நிம்மதி இல்லாமல் வரும். அப்போ அந்த திருமணம் அப்படின்றது வந்து பாதிக்கும். 7ன்னா கேது, கேதுன்னா மனவிரக்தின்னு பேர். அப்போது அந்த இல்லற வாழ்க்கையில் நாட்டமின்மை, இல்லாட்டி அது வந்து இடையூறாக அமைவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துடும், சிறப்பில்லாத ஒரு தன்மை. அதே போல் ஒரு mobile number 10 digit mobile number இருக்குது, லாஸ்ட் 2 டிஜிட் வந்து 07 வருது. எக்ஸாம்பிளுக்கு 07 இல்லையா 15 25 28 18 8, அதாவது இந்த 8 வரிசையில் பார்த்தீங்கன்னா 18 28 38 48 58 எல்லாமே வந்து நெகட்டிவ் நம்பர் தான். பாசிட்டிவ் நம்பர் 8ல் பார்த்தீங்கன்னா 8 இருக்கும், 68 88 அவ்வளோதான். 98 தவறான நம்பர் தான், 78 தவறான. அப்போ இதெல்லாம் தவறான எண்கள் அப்படின்னு பேர். அந்த தவறான எண் வந்து எந்த இடத்துல ஒரு செட்டாக வருதோ அந்த இடம் அஃபெக்ட் ஆகுது. அது என்ன சார் எந்த இடம் அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டு ரெண்டு செட்டாக பார்க்க சொல்லியிருக்கேன். அஞ்சு ஜோடி எண்கள் 10 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா ஜாதகரை பற்றி சொல்லும். யார் யூஸ் பண்ணுறாங்க அந்த நம்பரு, நான் யூஸ் பண்ணுறேன்னா என்னை பற்றி அந்த மொபைல் நம்பர் சொல்லும். ரெண்டாவது நம்பர் வந்து யாரை குறிப்பிடும்னா என்னுடைய மனைவியை குறிப்பிடும், அல்லது ஒரு பெண் யூஸ் பண்றாங்கன்னா அந்த பெண்ணுடைய கணவரை குறிப்பிடும் ரெண்டாவது 2 செட்டு. அதே போல மூணாவது 2 நம்பர் பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்யும் தொழிலை குறிப்பிடும். நாலாவது செட் வந்து அவர்களுடைய சொத்து ப்ராப்பர்ட்டி. அஞ்சாவது செட் வந்து குழந்தை. இப்போ அஞ்சாவது செட்டில் வந்துட்டு ஒரு நெகட்டிவ், ஒரு ஜாதகம் நான் பார்க்கும்போதே சொல்லிடுவேன் சார், நான் நம்பர் பார்க்கல, இப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறேன், ஜாதகத்தில் நான் சொல்லிடுவேன் சார் உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சார், குழந்தை தான் சார் கேள்வி, குழந்தை இல்லையா இல்லை ஆண் வாரிசு இல்லையா சார்? குழந்தை இல்லை சார், 8 வருஷமா குழந்தை இல்லை. அப்போது நான் ஜாதகத்தை பார்த்தோமே சொல்லிடுவேன், உங்களுடைய மொபைல் நம்பர்ல வந்து கடைசி 2 டிஜிட் தப்பு சார் அப்படின்றது. அப்போ நம்பர் எப்போ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்பரை கேட்கும்போது கடைசி 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நம்பர் தான் இருக்கும். அவருக்கு தெரியாது இல்லை இது நெகட்டிவ் நம்பரா பாசிட்டிவ் நம்பரான்ட்டு அவருக்கு தெரியாது. அப்போ அந்த நூலை எடுத்து காட்டுவோம், பாருங்க இந்த நம்பர் லாஸ்ட் 2 டிஜிட் 65ங்களா, 65க்கு என்ன போட்டிருக்கு, புத்திர சோகம் அப்படின்னு பேரு, புத்திர தோஷம் பேரு. அப்போ அந்த மாதிரி என்ன எண் தான் அவரை தேர்ந்தெடுத்து வந்திருக்கும். அப்போ ஒரு பர்டிகுலர் டியூரேஷனுக்கு அப்புறம் இப்போ இதுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னும் போது அதற்கான ஒரு நம்பர் இருக்கு, செட் ஆஃப் நம்பர். அது நம்ம அந்த மொபைல் நம்பர் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும்போது ஒருத்தர் வந்து பெங்களூர்ல 4 வருஷமா குழந்தை இல்லை அவருக்கு. அவருக்கு வந்துட்டு நம்ம ஒரு மொபைல் நம்பரை தான் கொடுக்குறோம், வேற எந்த பரிகாரமும் பண்ண சொல்ல, இந்த கோயிலுக்கு போங்க, விளக்கேத்து, விரதம் இரு, கந்த சஷ்டி படி, எதுவுமே சொல்ல கிடையாது. இந்த மொபைல் நம்பர் நெகட்டிவ், நான் சொல்ற நம்பரை யூஸ் பண்ணுங்க. 2 பேருமே பயன்படுத்தணும். அதாவது கணவனுக்கு ஒரு நம்பர், மனைவிக்கு ஒரு நம்பர். கணவனுக்கு மட்டும் மாத்திட்டோம், மனைவி நம்பர் மாத்தலாம், அதுல நிற்கிற நெகட்டிவ் நம்பர் கணவனுக்கு வேலை செய்யும். அப்ப 2 பேர் இருக்கீங்கன்னா 2 பேரும் அந்த மொபைல் நம்பரை மாற்றும் போது அந்த எண் வந்து, அதை சொல்றேன், 4 வருஷமா குழந்தை இல்லை அவங்களுக்கு, இந்த நம்பர் போனால் ஒரே மாசத்துல சார் நாங்கள் வீட்டில் டெஸ்ட் பண்ணிட்டோம், பாசிட்டிவ் வந்துருச்சு, இருந்தாலும் நாங்கள் போய் இதில் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு சொல்கிறோம்னு சொல்லிட்டு அடுத்து பாசிட்டிவ் ரிசல்ட்டு இன்னைக்கு மாதம் மாதம் செக்அப் போயிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம் ஒரு 4 மாதத்துக்கு முன்னால். ஸோ இந்த மாதிரி இன்னொருத்தருக்கு வந்து மொபைல் நம்பர் வாங்கி கொடுக்குறோம். அந்த மொபைல் நம்பர் அவர் யூஸ் பண்ண உடனே அவர் சொல்றாரு, சார் நீங்கள் இந்த நம்பர் வந்த ஒரே மாதத்தில் நான் எர்டிகா கார் புக் பண்ணியிருக்கேன் சார், நல்ல விஷயம், என்ன கலர் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. அது ஒரு நல்ல விஷயம். அப்போ அந்த காருக்கு என்ன நல்ல நம்பராக வாங்கணும், அந்த நம்பரும் கொடுத்துருக்கேன்.
அதே போல் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இதை நான் எங்கேருந்து உணர்ந்தேன் அப்படின்னா, இப்போ 10 வருஷமா நான் வந்து ஜாதகம், ஜோதிடம், வாஸ்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நியூமராலஜின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் இப்போ ஒரு லாஸ்ட் இயர் செப்டம்பர்ல இருந்தா நான் இதை கையில் எடுக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னால் வரைக்கும் நானே சொல்லிட்டு இருந்தேன். அதாவது ஜோதிடம் வந்து பல ஆயிரம் காலகட்டமாக என்னைக்கு வந்துட்டு இந்த நகுலன் சகாதேவனுக்கு முன்னால இருந்தே பராசரர்கள் முனிவர்கள் காலகட்டத்திலே ஜோதிடம் உருவாச்சு. இன்னைக்கு 800 வருஷமா வந்தது தான் அந்த நியூமராலஜி. எண்கணிதம் வந்து 800 இயர்ஸாக வந்தது. அதனால நான் இதை நம்புறதில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். நானே ஒரு பர்டிகுலர் டியூரேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் செப்டம்பர்ல 2023 செப்டம்பர்ல ஒரு பைக் வாங்குறேன். அந்த பைக்குக்கு பார்க்கலாம், ஒரு நல்ல நம்பராக வாங்கி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண் வாங்குறேன். 6899 அப்படின்ட்டு ஒரு நம்பர் வாங்குறேன். அந்த நம்பர் வாங்கின 3 மாதத்தில் நான் வந்து 15 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறேன். ஸோ அப்போ என்னன்னா 3 மாசத்துல அந்த டிசம்பர்ல வந்து நான் கார் எடுக்கிறேன், 2023 டிசம்பர்ல. சரி, காருக்கு ஒரு நல்ல நம்பர் வாங்குவோன்ட்டு அதையும் பணம் பே பண்ணி அதுக்கு ஒரு நல்ல நம்பர் வாங்குறேன், 9599 ஒரு நல்ல நம்பர். அந்த கார் வாங்கின ஒரு 15 நாள்ல எனக்கு வந்து மொபைல் நம்பர் 2 நம்பர் வந்து நல்ல நம்பராக கிடைக்குது. பழைய நம்பர் வந்துட்டு 10 வருஷமா யூஸ் பண்ண எல்லா மீடியாவில் இருக்கிற என் நம்பரை வந்துட்டு நான் மாத்துறேன். கார் வாங்கின 15 நாள்ல 2 நம்பர் வருது. அந்த 2 நம்பர் வாங்கினதுமே அனைத்து மீடியாக்கள், நிறைய மீடியாக்கள் வந்துட்டு எனக்கு வந்து கால்ஃபர் வந்து நான் எல்லாத்துலேயும் மீடியா இன்னைக்கு வந்து எனக்கு நிற்க நேரம் இல்லை அப்படின்னா என்ன விஷயங்க, தொழில் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு பேர். அப்ப தொழில் சிறப்பாக இருந்தால் வருமானம் சிறப்பாக இருக்குது. வருமானம் இருந்தால் குடும்பத்தில் ஒற்றுமை வருது, மகிழ்ச்சி வருது, என்ன வேணுமோ அதை தாராளமாக வாங்கி செலவு பண்ணலாம். எல்லாருக்கும் தேவையானது தொழில், வருமானம், குடும்பத்துல மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இது எல்லாமே எனக்கு வந்து ஃபுல்ஃபில். ஒரு பைக்கில் ஆரம்பிச்சது, கார்ல இருந்து மொபைல் நம்பர் இருந்து இன்னைக்கு நிற்க நேரம் இல்லாமல், தூங்க சாப்பிட நேரம் இல்லாமல் அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து அவ்வளோ வந்துட்டு இருக்கு. அப்போ என்ன விஷயம்னா 100% உங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னும் போது நிச்சயமா உங்களுடைய மொபைல் நம்பரும் சரி, உங்களுடைய வெஹிக்கிள் நம்பருமே நல்லா இருக்கணும். ஒருத்தர் வந்து சார் வண்டி வந்து அடிக்கடி மாசத்துக்கு ஒரு டைம் அடிபட்டுருது சார் எப்படியாவது அப்படின்னு சொன்னார். நான் ஒன்னே ஒன்று தான் கேட்டேன், சார் உங்க நம்பர்ல ஏதாவது வண்டி நம்பர்ல வந்து 15 இருக்குதா சார் அப்படின்னா, சார் இருங்க சார் சொல்றேன், 64 15 அப்படின்னாரு. அப்போ 64 நல்ல நம்பர், ஆனால் 15 நெகட்டிவ். அப்போ ஒரு வண்டி நம்பர்ல வந்து 15 அப்படின்ற ஒரு எண் இருக்குதுன்னா நிச்சயமா அந்த வண்டி வந்து அடிபட்டுட்டே தான் இருக்கும். அடுத்து வந்துட்டு இந்த 43 பிசாசு வாசம்னு சொல்லுவாங்க. அதே போல் 46 நெருப்பு மேல வாழ்றது போல அவங்க வந்துட்டு புழு போல துடிச்சிட்டே இருப்பாங்க, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னு பேரு. அந்த மாதிரி நெகட்டிவ் நம்பர்ஸ் வந்து எந்த இடத்துல வருது? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு. அவர் வந்து ஒரு பூ பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு. கார்டை வாங்கிட்டு நம்பரை பார்க்குறேன். ஒரு நம்பர் வந்து 7200, அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 9500. அப்போ 7200 9500. அடுத்து ரெண்டாவது 2 டிஜிட் என்னங்க, 0000. அப்போ ரெண்டாவது 2 டிஜிட்ன்றது மனைவியை குறிப்பிடும் அவருடைய நம்பர்ல. நான் கேட்குறேன், சார் உங்களுக்கு ஒன்று திருமணம் ஆயிடுச்சா இல்லை ஆகி பிரிஞ்சு வாழ்றீங்களா அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா 00 அங்கே அவுட்டு, மனைவி அப்படின்ற ஸ்தானம் கட்டு. அப்போ சார் திருமணம்லாம் ஆயிடுச்சு சார், பிரிஞ்சு வாழ்றோம் சார், 8 வருஷம் ஆச்சு சார் பிரிஞ்சு, டைவர்ஸ் ஆகி 8 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு 8 வருஷம் ஆகுது, ஏன் திருமணம் டிவோர்ஸ் ஆச்சுன்னா அடுத்த 2 வருஷத்துல கல்யாணம் பண்ணலாமே, ஏன் இப்போ 8 வருஷமா பண்ணல அப்படின்னா பொண்ணு கிடைக்கல சார். ஏன்னா அந்த 00, அந்த 00 வந்துட்டு நான் அந்த 2 நம்பருமே யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு திருமணத்துக்காக ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை வாங்கிட்டு இப்போ வந்து வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. 8 வருஷமா இன்ட்ரெஸ்டே இல்லாமல் வரனே பார்க்காம இருந்தவர் இப்போ வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ மேட்சிங்கெல்லாம் வந்து கொண்டு வந்து பார்த்துட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக கொடுத்த ஜாதகம் நல்லா இருக்குன்னு ரெண்டு வீட்லையும் பேசிட்டு இருக்காங்க இப்போ. அப்போ அந்த 95007200, அப்போ 00ன்றது திருமண வாழ்க்கையை முறிவை ஏற்படுத்தும், பிரிவினை ஏற்படுத்தும். திருமணமே அமையாமல் அலையிறவங்கெல்லாம் எடுத்து பாருங்க. ஒன்று 9600 7200 9500, இப்படி செகண்ட் 2 டிஜிட் 00வில் இருக்கும். திருமணம் ஆயிடுச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஓடுது, பிரிஞ்சு வாழ்கிறோம், இல்லாட்டி வேலை நிமித்தமாக கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்காரு, வெளி மாநிலத்தில் இருக்காரு, இங்கே மாசத்துக்கு 2 டைம் வராரு, இதெல்லாம் வந்து செகண்ட் 2 டிஜிட் வந்து தவறான ஒரு எண்ணா இருக்கும். அதே போல் நண்பர் ஒருத்தர் வந்து செக் பண்ணலான்னு சொல்லிட்டு அவருக்கு எனக்கு தெரியும், ஸ்டார்டிங்லேருந்து 10 இயர்ஸாக வந்து அவர் இது நான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவருக்கு தொழில் மட்டும் செட்டே ஆகாது. அது ஒரு சில நட்சத்திரங்கள் பின்னால் நட்சத்திரங்களுடைய வரிசையில் நான் சொல்லுவேன். ஸோ அவருக்கு தொழில் வாழ்க்கையில் செட் ஆகாது. அப்போ அவருடைய மொபைல் நம்பரை எடுக்கிறேன் நான். மொபைல் நம்பரை எடுத்து உங்கள் மொபைல் நம்பரில் வந்து தேர்டு 2 டிஜிட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூணாவது 2 டிஜிட் நெகட்டிவ் நம்பரு. உடனே வந்து இல்லை இந்த நம்பரை பாருன்ட்டு இன்னொரு நம்பரை கொடுக்குறாரு. அதில் பார்த்தாலே நான் சொல்லிட்டேன், நம்பரை வாங்கிறதுக்கு முன்னே சொல்லிட்டேன், உனக்கு ஒவ்வொரு நம்பர்லையுமே வந்து மூணாவது 2 டிஜிட் தவறாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுக்குற நம்பர் இது என்னுடைய பழைய நம்பர், இது இன்னொன்று வீட்டில் இருக்குது, இதை யூஸ் பண்ணட்டுமா? அவர் நம்பர் சொல்கிற நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணாவது 2 டிஜிட் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவருக்கு ஒரு நம்பர் வந்து நான் எடுத்து கொடுக்குறேன், நல்ல நம்பர் இதை பயன்படுத்துங்கன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறேன். அதை எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறமே இன்னைக்கு வந்துட்டு உட்காந்த இடத்துல வேலை செய்கிறாரு, மொபைலை மட்டுமே பார்த்துட்டு ஷேர் மார்க்கெட்டில் டெய்லி 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு அவர். இப்போ எனக்கு காட்டுவார் அப்பப்போ, பாருங்க இன்னைக்கு 10,000 ரூபாய் சம்பாதிச்சேன், அதாவது எல்லாமே இந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் போய் எனக்கு 10,000 ரூபாய் இன்னைக்கு வருமானம், டெய்லி 10,000 சம்பாதிக்கிறாரு. அப்போ நிச்சயமா வந்துட்டு ஒரு மொபைல் நம்பர், ஒரு வெஹிக்கிள் நம்பர், ஒரு பெயர் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ஜாதகம், அதாவது 3 விஷயம் வேலை செய்யுங்க. ஒன்று ஜோதிடம், ரெண்டாவது வாஸ்து, மூன்றாவது நியூமராலஜி. நான் ஜோதிடம் பார்த்தேன், வாஸ்து பார்த்தேன், ஜெயிக்க முடியலன்னா அங்கே நியூமராலஜியும் பார்த்து கரெக்ட் பண்ணணும். ஸோ கரெக்ட் பண்ணுங்க, நீங்கள் நிச்சயமாக வந்து 100% வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.